வணக்கம், இது TNPSC EXAM VOICE. TNPSC படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய இந்த பதிவு. TNTET இந்த டெட் நோட்டிஃபிகேஷனும் அது சம்மந்தப்பட்ட இந்த வீடியோவும் மிக முக்கியமான வீடியோ. இது முழுவதுமாக பாருங்கள். TNPSC படிக்கிற மாணவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இந்த TNTET, இதை பற்றி ஒரு சின்ன ஒரு பார்வை தான். இதற்கு முன்னாடி TNTET நடந்த தேர்வுகள், அந்த கொஸ்டினோட ஸ்டாண்டர்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, அதில் என்ன பர்சன்டேஜில் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம். 2012 நடந்த TNTET இதுதான் வந்து முதல் தேர்வு. இந்த தேர்வில் பேப்பர் 1 அப்படிங்கிறத வந்து +2 முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் முடித்து அந்த ஆசிரியர்கள் எழுதுவது. மொத்தம் பார்த்திங்கன்னா 3,05,405 பேர் எழுதுனாங்க. அதில் பாஸ் பண்ணது 1735 பேர் தான். 0.56% தான் பாஸ் பர்சன்டேஜ். பேப்பர் 2 அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள் எழுதக்கூடிய அந்த தேர்வு, அதில் கிட்டத்தட்ட 4,09,021 பேர் அப்பியர் ஆகியிருக்கிறாங்க. அதில் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா 713 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ் பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் 0.17. அதன் அடிப்படையில் மிக குறைவான தேர்ச்சி விகிதம் இருந்ததுனால சப்ளிமெண்டரி எக்ஸாம் வச்சாங்க 2012லேயே, பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்ட்டு. இதில் பேப்பர் 1ல் கிட்டத்தட்ட 2,78,725 பேர் அப்பியர் ஆனதில் 10,397 பேர் பாஸ் பண்ணாங்க. 3.73% அந்த பாஸ். அதே மாதிரி பேப்பர் 2ல் வந்து 3,64,370 பேர் எழுதுனாங்க. இதில் 8,864 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க, 2.43%. அதுக்கடுத்து 2013 இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2,62,187 பேர் பேப்பர் 1 எழுதுறாங்க. அதில் 30,592 பேர் பாஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 11.67%. இந்த பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இதனோட மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 82 தான். 150க்கு 82. அதில் வந்து தமிழ், ஆங்கிலம், சைக்காலஜி இருக்குது. அதெல்லாம் மேஜர் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய mathematical science and social science, இதை வந்து ஆப்ஷனில் வரும். இதன் அடிப்படையில் 2013 பேப்பர் 2 நடந்ததில் 4,00,311 பேர் அப்பியர் ஆகியிருக்கிறாங்க. அதில் 42,124 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. 10.52%. இதுதான் மிக ஒரு நல்ல சதவீதம். அதன் பிறகு 2014 ஸ்பெஷல் டெட் அப்படின்னு நடத்துனாங்க. அதில் வந்து சிறப்பு தகுதி தேர்வு 4,693 பேரில் 945 பேர் பாஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடந்தது வந்து 2017, 2019, 2022 இந்த 3 ஆண்டுகளாக நடந்திருக்கு. அதில் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா 2017 பேப்பர் 1க்கு 2,41,555 பேர் எழுதுனதில் 16,197 பேர் 6.71%, பேப்பர் 2ல் 5,12,260 பேர் எழுதுனதில் 18,578 பேர் 3.63% பாஸ் பண்ணியிருக்காங்க. 2019 நடந்த தேர்வு, மிக ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி அந்த தேர்வில் 1,62,316 பேர் பேப்பர் 1க்காக எழுதியிருக்காங்க. அதில் பாஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 551 பேர், 0.33%. அதே மாதிரி பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் 3,79,735 பேர் எழுதின தேர்வில் வெறும் 316 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதனோட பாஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 0.08. அதன் பிறகு 2022 கடைசியாக நடந்த 2022-23 தேர்வுகள் நோட்டிஃபிகேஷன் 2022 வந்தது. அந்த தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 இதில் வந்து 1,53,537 பேர் 33 பேர் எழுதுனதில் 21,543 பேர், அதாவது 14.03%. அதே மாதிரி பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் 2,54,224 பேர் எழுதுனாங்க. 15,430 பேர், அதாவது 6.07%. இப்போ மொத்தமாக வந்து இது வரைக்கும் பாஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ல் குவாலிஃபைடு கேண்டிடேட் பாஸ் பண்ணியிருக்காங்க, பட் not selected அப்படின்னு பார்க்கும்பொழுது 68,756 பேரும், பேப்பர் 2வில் வந்து 66,660 பேர் வந்து குவாலிஃபைடு, அதாவது டெட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. இத்தனை ஒரு தேர்வுகள் இது எதுக்காக இப்போ நான் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, TNPSC படிக்கக்கூடிய மாணவர்கள் TNTET அந்த தேர்வோட தரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ ஏன்னா TNPSC பொறுத்த வரைக்கும் TNPSCயோட தரம் கிட்டத்தட்ட டெட்டு தரத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கருதலாம். அதனால் இந்த TNTET பொறுத்த வரைக்கும் தமிழ், கணிதம் இது எல்லாமே TNPSC படிக்கிற மாணவர்களுக்கும் கிட்டத்தட்ட காமனாக தான் வரும், கொஞ்சம் டெப்த்தாக இருக்கும். ஸோ TNPSC படிக்கிற மாணவர்களும் இதையும் பயிற்சி செஞ்சாங்க அப்படின்னா வருங்காலத்தில் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதாவது TNTETயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து அதையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் TNPSC படிக்கிறது ரொம்ப ஒரு உத்வேகமாக இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறோம். முதல்ல வந்து நவம்பர் 1ஆம் தேதி இருந்த தேர்வுகள் வந்து இப்பொழுது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. தேர்வுகள் வந்து 15/11/2025 தமிழ் முதல் தாளுக்கும் 16/11/2025 பேப்பர் 2க்கும் நடத்தப்படுது. இதை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வுகள், இதுக்கு அப்ளை பண்ணுறது, இந்த சிலபஸை பற்றிலாம், இந்த அறிவிக்கை பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அடிப்படையாக வந்து ஒரு விஷயத்தை நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். இந்த TNTET அப்படிங்கிற இந்த டெட் எக்ஸாமுங்கிறது TNPSC படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவமான ஒரு தேர்வாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா TNTET எழுதுகிற பெரும்பாலானோர் TNPSC எழுதுகிறாங்க. ஆனால் TNPSC எழுதுகிறவங்க எல்லாருமே TNTET எழுத முடியாது. ஏன்னா அது வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு. மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் TNPSCயில் இந்த கொஸ்டின் பேட்டர்ன் எந்த அளவுக்கு அப்கிரேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே டெட்டில் வந்து இருக்கிற அந்த தரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியுது. ஏன்னா டெட்டை பொறுத்த வரைக்கும் 150 கேள்விகளுக்கு 82 கேள்விகள் சரியாக எடுத்திருந்தாங்கன்னா ஒரு அந்த பிசி, எம்பிசி, எஸ்சி இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தேர்ச்சி மதிப்பெண்ணாகவும், இந்த முறை மட்டும் எஸ்டிக்கு வந்து ஒரு 60 மதிப்பெண் அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த 150க்கு இதில் வந்து பாடத்திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு பாடத்துக்கும் 30 மதிப்பெண் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ் அதுக்கு ஒரு 30 மதிப்பெண், ஆங்கிலம் கம்பல்சரி அதுக்கு ஒரு 30 மதிப்பெண், சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உளவியல் சார்ந்த கற்றல் அந்த அந்த பாடத்துக்கு வந்து ஒரு 30 மதிப்பெண். அடுத்து இந்த பிஎஸ்சி அறிவியல் சார்ந்த பட்டப்படிப்பு படித்தவங்களுக்கு, நான் சொல்கிறது வந்து பேப்பர் 2க்கு அறிவியல் சார்ந்த அந்த பட்டப்படிப்பு படித்தவங்களுக்கு அந்த ஆசிரியர்களுக்கு மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இதில் வந்து ஒரு 30 30 60 மதிப்பெண்கள். அது தவிர இந்த பிஏ இது மாதிரி வந்து சோசியல் சயின்ஸ் சூஸ் பண்ணுறவங்களுக்கு மொத்தமாக சோசியல் சயின்ஸ் முழுக்க 60 மதிப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 150 மதிப்பெண்களுக்கு தான் தேர்வு நடைபெறுது. அதில் 82 மதிப்பெண்கள் எடுத்தாவே தேர்ச்சி பெற முடியும். அப்படி இருந்து மிக குறைவான தேர்ச்சி சதவீதம் தான் இந்த தேர்வுகளில் இது நாள் வரைக்கும் கிடைச்சிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கேள்விகள் என்னமோ வந்து 12ஆம் வகுப்புக்குள்ளே தான் மேக்ஸிமம் அவுட் ஆஃப் சிலபஸ் போகிறதில்ல. ஆனால் கேள்விகள் ரொம்ப டெப்த்தாக இருக்கிறதுனால ஒரு ஆசிரியர் பணியில் தொடர்ந்து பாடத்தை நடத்திக்கிட்டு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிற ஆசிரியர்களால் கூட இந்த தேர்வை முழுமையாக வெற்றி அடைய முடியல. மிக குறைவான தேர்ச்சி சதவீதம் தான் இதில் கிடைச்சிருக்கு. அந்த அளவுக்கு இந்த TNTET அந்த டெட்டு கொஸ்டின் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கிறவங்களுக்கு அது எழுதலாம். பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி பாடத்திட்டம் தான். அதில் வந்து தமிழ் 30, சைக்காலஜி 30, ஆங்கிலம் 30, அது இல்லாமல் என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ்னு சொல்லக்கூடிய அதுக்கு வந்து மொத்தம் 60 அப்படிங்கிற மாதிரி தான். அதில் கணிதம் எல்லாம் கலந்து வந்து கணிதமும் அறிவியலும் சேர்ந்து 60 மதிப்பெண்கள் என 150 மதிப்பெண்களும். பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் தான் மேலே ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மதிப்பெண் அமைப்பும் இருக்குது. 150 மதிப்பெண்களுக்கு வந்து 82 மதிப்பெண் எடுக்கிறதுங்கிறது இந்த தேர்வுகளோட கேள்வித்தாள்களை பொறுத்த வரைக்கும் கடினமாகவே பார்க்கப்படுகிறது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு படிக்கிறது TNPSC பொறுத்த வரைக்கும் தமிழ் படிக்கிறோம், அதே தான் வந்து டிஎன்டிடிக்கும் தமிழ் படிக்க போகிறாங்க. TNPSCக்கும் டிஎன்டிடிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஆங்கிலம் வந்து TNPSCயில் கிடையாது, ஆனால் டெட்டில் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது. சைக்காலஜி கிடையாது TNPSCயில், டெட்டில் இருக்குது. இது ரெண்டு தான் பெரிய அளவில் ஒரு வித்தியாசமான ஒரு பாடங்கள். அதை தவிர மற்றபடி தமிழ், அறிவியல், கணிதம் இது எல்லாமே கிட்டத்தட்ட காமனாக தான் இருக்கும். டெட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டெப்த்தாக இருக்கும். அதனால் TNPSC படிக்கிற மாணவர்களுக்கு இந்த டெட்டு தேர்வு வந்து மிக முக்கியமான ஒரு தேர்வாக இந்த நேரத்தில் நான் நினைக்கிறேன். TNTET படிப்பவர்களுக்கு வந்து இந்த டெட் எழுதுகிறவங்களுக்கு ஏற்கனவே பொதுவாக பல பேர் சொன்ன அந்த ஃபார்முலா தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது எப்படி வந்து உளவியல் மற்றும் ஆங்கிலம் இந்த சைக்காலஜிக்கும் இங்கிலீஷுக்கும் பெரும்பாலும் முக்கியத்துவம் தரமாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தான் நம்ம டெப்த்தாக படித்தாலும் கேட்குற கேள்விகள் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுனால நிறைய நம்ம வேணால் ஒரு மேலோட்டமான அந்த தகவலை நல்லா தெரிஞ்சுக்கலாம், கான்செப்டை நல்லா புரிஞ்சிக்கலாம் மொழியே மிக சரியான கேள்விகளை அணுகிறது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அது இந்த நேரத்தில் பிஎட் படிச்சுட்டு வெளியில் வரவங்களுக்கு வேணால் கொஞ்சம் அது ஈஸியாக இருக்கலாம். மற்றபடி சைக்காலஜி பொறுத்தவரைக்கும் நிறைய படிக்கணும், நிறைய படித்தாலும் ஓரளவு மதிப்பெண் தான் எடுக்க முடியும். அதே மாதிரி ஆங்கிலம் வந்து இயல்பாகவே நிறைய பேர்த்துக்கு விருப்பம் இல்லாத பாடமாக இருக்கிறதுனால ஆங்கிலம் படித்தவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் மற்ற மாணவர்கள் இப்போ தமிழ் படித்தவங்களாக இருந்தாலும் சரி, மற்றபடி கணிதம், அறிவியல் இது மாதிரி வந்து மற்ற சப்ஜெக்டுகளை மேஜர் சப்ஜெக்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஆங்கிலம் கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட சைக்காலஜி மற்றும் இங்கிலீஷ் இதில் வந்து 30 30 60 மதிப்பெண்கள் இருக்குது. அதை பெரும்பாலும் இதா அதான் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுறதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 மதிப்பெண்கள், லக் இருக்கிறவங்களுக்கு 60க்கு 20 மதிப்பெண்கள் கூட வரும். அப்படி அதில் ஒரு 20 மதிப்பெண்கள் கழிச்சிட்டாங்க அப்படின்னா 82 மதிப்பெண்களை கிட்டத்தட்ட 62 மதிப்பெண்களுக்காக நம்ம போராட வேண்டிய பாடப்பகுதிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் 30 மதிப்பெண்கள், கணிதத்தில் 30 மதிப்பெண்கள், அது இல்லாமல் அறிவியலை பொறுத்த வரைக்கும் கணிதம் அறிவியல் ரெண்டும் சேர்ந்து ஒரு 30 30 60 மதிப்பெண்கள், மொத்தம் 90 மதிப்பெண்களுக்கு நம்ம வந்து ஒரு 62 மதிப்பெண்கள் இருக்கிறதுக்காக நம்ம போராடணும். நிச்சயமாக அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய இந்த பாடங்கள் தமிழ், கணிதம், அறிவியல் தான். இதை அப்படியே நம்ம வந்து TNPSC க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு இதில் டெப்த்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா TNPSC க்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த கேள்விகள் இதை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் சிலபஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா சைக்காலஜிக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து தமிழ், கணிதம், அறிவியல் இது எல்லாமே சிலபஸ் கொடுத்துருந்தாலும் பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற பாடப்புத்தகங்களை அட்டை டு அட்டை தரவாக படிக்கணும். பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் அதே தான், ஆனால் கூடுதலாக வந்து 11வது 12வதுல படிக்க வேண்டியிருக்கும். ஆனால் 10வது வரைக்கும் கம்பல்சரி படிச்சுக்கணும். பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் அவங்களோட திறமை 8வது வரைக்கும் தான் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் 10வது வரைக்கும் படிக்கிறது நல்லது. அதேமாதிரி பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் 10வது வரைக்குங்கிறது நம்ம படித்தே தீரணும். இது எல்லாமே சிலபஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக அந்த சிலபஸை நம்ம நோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சிலபஸ் அப்படிங்கிறது என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்ம சேனல்லையே டெட்டுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஏன்னா டெட்டுக்கு நம்ம செய்கிற ஒவ்வொரு உழைப்பும் TNPSC மாணவர்களுக்கு நிச்சயம் பயன்படும். அதனால் டெட்டு முழுமையாக previous year question paper analysis. இப்போ இந்த எப்போ எக்ஸாம் திடீர்னு எக்ஸாம் அறிவிச்சிட்டாங்க, எதிர்பார்த்ததானா கிட்டத்தட்ட எக்ஸாம் வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருந்தது. ஆனுவல் பிளானர் இல்லைன்னா கூட அமைச்சரோட உறுதிமொழியை பொறுத்த வரைக்கும் தேர்வு வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இவ்வளோ விரைவாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கல, பரவாயில்ல. அதனால் இந்த டெட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்திலிருந்து கடைசியாக நடந்து முடிஞ்சது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் விட்டாங்க. அத்தனை கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பழைய அந்த கேள்விகள், ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்காக மிகப்பெரிய ஒரு தயாரிப்பு நடந்துகிட்டு இருக்குது. அனைத்து கேள்விகளையும் முதல்ல ஆராய்ஞ்சிட்டு தான் அடுத்து வந்து படிக்க ஆரம்பிக்கிறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அனலைஸை பொறுத்த வரைக்கும் அதுதான் உங்களுக்கு சிலபஸ். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து சயின்ஸில் வந்து இப்போ அந்த லைட்டை பற்றி ஒளியை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுதான் சிலபஸ் அது. அதனால் தனியாக வந்து சிலபஸ் அப்படின்னு தேட தேவையில்ல. 6 முதல் 10 வரைக்கும் அனைத்தும் படிக்கிறது தான் சிலபஸ். இந்த ஏன் சிலபஸை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அடிப்படையில் நம்ம அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு சிலபஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, கேள்விகள் எந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும், எப்படிலாம் ஒரு விஷயத்தை வந்து எதிர்நோக்கி கேள்விகள் இருக்கும் அப்படிங்கிறது மிக முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தயவுசெய்து என்னோட அணுகுமுறையை பொறுத்த வரைக்கும் முழுமையாக ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பாருங்கள். பார்த்துட்டு அதில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃப் டிஸ்கஷன் பண்ணிக்கங்க. ஓ, இப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்களா, ஒளியை பற்றி நம்ம எவ்வளோ படிச்சுட்டு இருக்கோம், ஆனால் கேள்வி இப்படி கேட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு தமிழில் வந்து வினா வகைகள் விடை வகைகள்னு இருக்குது. நம்ம இந்தந்த வார்த்தைகள் வந்துச்சுன்னா இந்தந்த வினான்னு சொல்கிறோம். ஆனால் கேட்குற கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்னா, வினா வகைகள் எத்தனை வகைப்படும், விடை வகைகள் எத்தனை வகைப்படும், இது மாதிரி கேள்விகள் வரும். ரொம்ப ஒரு வித்தியாசமான கேள்வி அமைப்புகள் இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து சிலபஸ்க்குள்ளே தான் இருக்கும், புத்தகத்துக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த அணுகுமுறை மிக மிக முக்கியமானது. TNPSC யோட நகர்வுகளுக்கு இந்த டெட்டோட தேர்வு முறை வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் முதல்ல இந்த வீடியோ வந்து நிச்சயமாக நம்ம இந்த டெட்டுக்கு தேவையான சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓரளவு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதிலே வந்து ஓரளவுக்கு நமக்கு சில விளக்கங்களை சொல்ல முடியும். மற்றபடி ஆங்கிலத்தை பற்றி எந்த ஒரு இதுவும் நடத்த போகிறதில்ல. தமிழ், கணிதம், அறிவியல் இது எல்லாமே வந்து பார்க்கலான்னு இருக்குது. முதல்ல ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான் அனலைஸ் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் நம்ம முழு முழுக்க பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் விரைவாக அதை பார்த்துட்டு மேற்கொண்டு இதை படிக்கலாம். எனவே மீண்டும் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இந்த TNTET exam பொறுத்த வரைக்கும் TNPSC படிக்கிற மாணவர்கள் ரொம்ப உபயோகமாக இருக்கும். ரெண்டாவது, இந்த டெட்டுக்கு படிக்கிறவங்க கொஞ்சம் முதல்ல ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணிட்டு படிக்கிறது இன்னும் உங்களுக்கு வந்து சிறப்பானதாக இருக்கும். விரைவில் வந்து அந்த டெட்டோட அனைத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் சப்ஜெக்ட் வைஸாகவும் அதில் இருக்கிற டாபிக் வைஸாகவும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால, அதை லிஸ்ட் அவுட் போட்டுட்டு இருக்கிறதுனால ரொம்ப அது சாதாரணமாக வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து அப்படியே வந்து ஃபுல்லாக அந்த 150 கேள்விகளையும் சொல்கிறது இங்கிலீஷில் சொல்ல போகிறதில்ல, நீ சொல்கிறதுங்கிறது ஒரு எளிதான விஷயம் தான். ஆனால் அது இல்லாமல் டாபிக் வைஸாகவே உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை நடத்தலாம் அப்படின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கான தயாரிப்புகள் போயிட்டுருக்கு. நிச்சயம் விரைவில் அதுக்கான வீடியோக்கள் வெளிவரும். இந்த நேரத்தில் வந்து இந்த TNPSC இந்த பிரச்சனையோடு நம்ம கடந்து போயிட்டுருக்கிற நேரத்தில் அதை சொல்லாமையும் இருக்க முடியல. TNPSC படிக்கிற மாணவர்களுக்கு இனிமேல் நான் சொல்கிற விஷயங்கள் பொருந்தும். இப்போ நம்ம இந்த கேட்டுட்டு இருக்கிற இந்த வீடியோ கேட்டுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கூட வரக்கூடிய குரூப் 2 குரூப் 4க்காக நான் நடந்து முடிஞ்ச குரூப் 4 இஷ்யூஸ் எவ்வளோ போயிட்டு இருந்தாலும் இந்த நேரத்தில் வரக்கூடிய அடுத்த வருஷம் வரலாம், அதுக்கு அடுத்த வருஷம் கூட வரலாம், அந்த குரூப் 4க்காக இன்னமும் படிச்சுட்டு இருக்கிற ஒரு கூட்டம் தங்களை தயார் பண்ணிகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா இப்போ நடந்து முடிந்த தேர்வுகள் வந்து ஒரு 50 கேள்விகள் வெளியிலிருந்து கேட்டிருக்காங்க, 50 கேள்விகள் தவறாக இருக்குதுன்னு சொன்னால் கூட மீதி அந்த 150 கேள்விகளுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தயாராகி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை உங்களை நோக்கி நீங்கள் கேட்டுங்க. இந்த போராட்டங்கள், இந்த போராட்டம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளை பார்க்கும்பொழுது நிறைய கேள்விகள் மனசுக்குள்ளே எழுந்துகிட்டே இருக்குது. அதை அந்த ஆதங்கத்தை சொல்லவே கூடாதுன்னு நினச்சாலும் அது ஒரு மாதிரி ஒரு பேச வேண்டிய சூழ்நிலையிலே இருக்குது. நாம் எவ்வளோ ஒரு போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம், எதற்காக போராடுறோம்? சமூக நீதியை பற்றி நம்ம படித்து அதன் அடிப்படையில் நம்ம வந்து தேர்வுகள் எழுத போகிறோம். ஆனால் அப்படி எழுதக்கூடிய இந்த மாணவர்களுக்கே சமூக நீதி இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம் தான் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த TNPSC பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லாதவங்க கூட தமிழ் அறிவும் அந்த 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கிற படிப்பறிவும் இருந்துச்சுன்னா தன்னோட தலைமுறையில், அதாவது பொருளாதார ரீதியாகவும் ஒரு அரசு பணியே வாங்காத ஒரு கீழ்மட்டமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு தலைமுறையை வந்து தூக்கி நிறுத்துறதுக்காக போராடக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தேர்வு நடைமுறைங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலாக, மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக தான் இருக்குது. அவர்களுக்கான அங்கீகாரம் மறுக்கப்படுற மாதிரி தான் இந்த ஒரு தேர்வு முறை இருக்குது. ஏன்னா நீங்கள் கடினமான கேள்விகள் கேட்குறது யாருக்காக கேட்குறீங்க? வறுமை நிலையிலையும் தன்னோட குடும்பத்தை தூக்கி நிறுத்தணும்னு நினைக்கிற எவ்வளவோ மாணவர்கள், எவ்வளவோ போராட்டங்களை சந்திக்கிற மாணவர்கள் படிக்கிற இந்த தேர்வுக்கு அதை மட்டுமே பொழப்பாக நினச்சி படிக்கிற மாணவர்களுக்கு கேட்குற மாதிரி கேட்குறீங்க அப்படின்னா இந்த ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ண முடியுது?
இவ்வளோ போராட்டங்கள் வந்து இவ்வளோ வந்து யூடியூப்பில் வந்து இவ்வளோ சமூக வலைதளங்களில் இந்த பிரச்சனையை பற்றி எவ்வளோ பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு தனியார் பேருந்தில் கேள்வித்தாள் எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிற இஷ்யூ வந்த பிறகும் ஒரு விடைத்தாள் வந்து சரியாக பராமரிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வந்த பிறகு உடனடியாக வந்து TNPSC தலைவர் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். அது மட்டும்தான் அவரோட பார்வைக்கு போயிருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளோ பெரிய ஆதங்கங்களை மாணவர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் பொதுவெளியில் இந்த எஜுகேஷன் சம்மந்தப்படாத பல யூடியூப் சேனல்கள், பிரபலமான யூடியூப் சேனல்கள் இதை பற்றி பேசுகிறாங்க. இது எதுவுமே அந்த TNPSC போர்டுக்கு காது கேட்டலே அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு வந்து அரசு முன் வந்து ஏதாவது ஒரு குழு அமைச்சு ஒரு இந்த மாணவர்களோட ஒரு மன ஆறுதலுக்காக ஒரு குழு அமைச்சு இதை பற்றி நாம் விசாரிக்கிறோம், விசாரித்து அதுக்கான அறிக்கையை இங்கே கொடுன்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சிருந்துருக்கலாம். அது மாதிரி எந்த ஒரு ஏற்பாடும் அரசும் செய்யலை. TNPSC தரப்புல இருந்தும் இது நடந்த அந்த அந்த நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம், மாணவர்களுக்கு சரியான ஒரு பதில் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லவும் முடியல. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த இந்தியன் திருநாட்டில் ஒரு அந்த அரசமைப்போட அடிப்படையான மக்கள், அந்த மக்களில் இருக்கிற ஒரு பகுதியினர், அதுவும் படித்த பட்டதாரிகள், இவங்களோட போராட்டங்கள் எப்படி இந்த அரசுக்கோ அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கோ தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது. சரி, ஓகே, மீண்டும் மீண்டும் அந்த டாபிக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னோடய ஆதங்கம் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்ச தவறை பற்றி இல்லை. அதெல்லாம் எவ்வளோ பேசிட்டாங்க, அது நடந்துருச்சு. அதை நான் சரி செய்கிறதுக்கு இவ்வளோ பேர் ஒரு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. கேள்வி கேட்குறவங்க எல்லாமே படித்த தலைமுறை, அதுவும் அரசு பணிக்கு செல்ல துடிக்கும் தலைமுறை, அரசை வழிநடத்தக்கூடிய இந்த மாணவ செல்வங்கள். இவங்களுக்கு வந்து ஒரு தேர்வாணையமும் ஒரு அரசும் வந்து சரியான பதிலளிக்கலை, இவங்களை அவமானப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் இந்த தாக்கம் நிச்சயம் பிரதிபலிக்கும். ஓகே, இதை பற்றி திரும்ப திரும்ப பேச வேண்டாம். மீண்டும் சொல்கிற ஒரு விஷயந்தான், நம்மளால் இன்றைக்கி ஓட முடியலனாலும் ஒரு 2 அடியாவது எடுத்து வைங்க. ஏன்னா நிச்சயம் 10 நாள் நீங்கள் ரெண்டு ரெண்டு அடி எடுத்து வச்சிங்கன்னா 20 அடி நீங்கள் முன்னாடி போக முடியும். எந்த நேரத்துலையும் தேங்கி நின்றாதீங்க. ஏன்னா நம்ம தேங்கி நின்றுட்டு இருந்த நேரத்துலையும் வெற்றி நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற பல பேர் இருக்கிறாங்க. குறைவான வாய்ப்புகள் தான் இருக்குது. அந்த குறைவான வாய்ப்புகளையும் நம்ம தேங்கி நிற்கிறதுனால எவ்வளோ அழுவுறதுனாலையும் இந்த இது மாறப்போகிறதில்ல. உங்களோட உழைப்பை நீங்கள் போட்டே இருங்க. நிச்சயம் ஒரு காலம் அதற்கு வெற்றி கிடைக்கும். மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.